போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். போற்றி அருளுகனின் ஆதியாம்பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றி யாமுய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றி யாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். கண்களை மூடி கைகளை கோத்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் போடிப்பட்டி அருள்மிகு ஏகாம்பரேஸ்வர பெருமான் திருக்கோயில் செல்கின்றோம். அங்குள்ள நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புநிலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டி திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். தூயாடை அணிகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதியமோ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய. கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீ வாயென நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை வினைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் அனைத்தையும் ஒப்படைவு செய்கின்றோம். நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விலையில் மாமணி வண்ண உருவரோ தொலைவிலா கதவம் தொலை நீக்குமே என திருவாயில் திறந்து எதியமை பணிகளும் ஆரது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு ஏகாம்பரேஸ்வர பெருமான் திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம் தமக்கு ஈதோர் விரவி என போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் புகுகிறோம். நெருநல் ஆடை அணிகளைக் களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர்தூவி வணங்குகின்றோம். இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம் மூன்று கலயம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். மஞ்சனப் பொடிகள் ஆனைந்து ஐயமுதம் நெய், பால், தயிர், தேன், கரும்புச்சாறு, மென்பழ வகைகள் ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலை நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். வன்கனி பொழிவுகள், இளநீரு, சந்தனம், பன்னீர், திருநீரு. நிறைவாக எல்லாம் வல்ல ஏகாம்பரநாத பெருமானின் தாமரை பொன்முடிதன் மேல் அருள் திருக்குடம் கொண்டு குளிநீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சுட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல், திருவடி நீர், உச்சி நீர், திருவாய் நீர், நரும்புகை, சுடரொளி, திருவமுது, ஐங்கிழைப் பேரொளி, மலர் வழிபாடு. போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனேனல் அரியாய் போற்றி, ஏற்றுசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா 200 பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான்முகற்கும் ஆட்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் சிக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நுடனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் விருந்தினும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி, சிற்றம்பலம் அன்பர்கள் வன்மழுதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு ஏகாம்பரநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலை தூவி துதித்து வணங்கி உவக்கின்றோம். திருமுறை விண்ணப்பம். தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 610வது திருக்குறள். மடியிலா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு.
தம்பிரான் தோழர் நம்பி ஆரூரர் அருளிச் செய்த ஏழாம் திருமுறை 35வது திருப்பதிகம். தலம் திருப்புறம்பயம். அங்கமோதியோராரை மேற்றலி நின்றும் போந்து வந்தின்னம்பர் தாங்கி நோமையும் இன்னதென்றிலரீசனாரெழு நெஞ்சமே. கங்குலே மங்கள் கொண்டு தேவர்கள் ஏத்தி வானவர் தாம் தொழும் பொங்கு மால்விடை ஏறி செல்வ புறம்பயம் பாயத் தொழப்போதுமே. பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பண்டையாரளர் வெண்டிரும் நிதியில் இம்மனை வாழும் வாழ்க்கையும் நினைப்பொழிமட நெஞ்சமே. மதியும் சேர்சடை கங்கையானிடம் மகிழும் மல்லிகை செம்பகம் புதிய பூமலந்தெல்லினாரும் புறம்பயம் தொழப்போதுமே. துஞ்சியும் பிறந்தும் சிறந்தும் துயக்கராத மயக்கிவை அஞ்சி ஊரந்திருப்புறம்பயத்தப்பனைத் தமிழ் சீரினால் நெஞ்சிலே புறப்பயம் தொழ துய்த்தும் என்று நினைந்தன. வஞ்சியாதுரை செய்ய வல்லவர் வானவானுலகு ஆள்வரே. திருவாசகம். ஓரொரு கால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொரு கால் வாயோவாள் சித்தங்களி கூற நீரொரு காலோவா நெடுந்தாரைகன் பணிப்ப பாரொரு கால் வந்தனையால் விண்ணோரைத்தான் பணியால் வேறெற எற்கிஞனே வித்தொருவராமாறும் ஆரொருவர் இவ்வண்ணமாட்கொள்ளும் வித்தகர்தால் வாருருவப்பூன் முளையீர் வாயார நாம்பாடி ஏருருவப்பும் புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். திருத்தொண்டர் மாக்கதையாகிய சேக்கிழார் அருளிய பெரிய புராணம். புரிந்தவர் கொடுத்த வாளை அன்பர்தம் கழுத்தில் பூட்டி அறிந்திடல் உற்ற போதில் அரசனும் பெரியோர் செய்கை இருந்தவாறிது என்கட்டேன் என்றெதிர்கடிதிச் சென்று பெருந்தடம் தோளால் கூடி பிடித்தனன் வாளும் கையும்.
திருத்தொண்டர் புராணத்தைத் தொடர்ந்து 12 திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பயனியல் மலநீக்கம். அவனே தானே ஆகிய அந்நெறி ஏகனாகி இறைவனே நிற்க மலம் மாயை தன்னோடு வல்வினை இன்றே. சதகம் பொய்யற்றவர் வந்தடையும் பரிபூரணாயும் மெய்யற்ற இற்கு நின்னலால் நிலைவேறுமுண்டோ தையற்கிடமே இடமாயருள்தானுவே இன்மையில் தவிர்ப்பான் உன் கடாட்சம் வழங்கிடாயே. வாழ்க அந்தணர் வானவராணினம் வீழ்கதன் புனல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க தென்னாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி கனியமுதொட்டி பேரொளி காட்டி தொழுது வணங்கி தூணீறு ஏற்கின்றோம். திருக்கோயிலை வலம் வந்து அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம். எல்லாம் வல்ல அருள்மிகு ஏகாம்பரநாதப் பெருமானின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அன்பு, கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். முன்னைப் பழமைக்கும் முன்னைப் பழம்பொருளே பின்னைப் புதுமைக்கும் பெத்துமப் பெற்றியனே உன்னைப் பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்வணிவோம் அங்கவர்க்கே வாங்காவோம் அன்னவரே இங்கனவராவார் அவருகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய்.